லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கடைசியாக வெளியான லியோ திரைப்படம் அவரது பெயரை டேமேஜ் செய்துவிட்டது. பிளாஷ்பேக் போர்ஷனை எல்லாம் வைத்து செய்துவிட்டார்கள் ரசிகர்கள். எனவே அடுத்த படத்தில் அந்த டேமேஜை எப்படியாவது சரி செய்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் இருக்கிறார். அப்படிப்பட்ட நிலைமையில்தான் ரஜினிகாந்துடன் முதன்முறையாக கூட்டணி வைத்திருக்கிறார் லோகி. ரஜினிக்கும் கடைசியாக வெளியான வேட்டையன் திரைப்படம் சுமார் ரகத்தில் தான் இருந்தது. எனவே லோகேஷுடன் இணைந்திருக்கும் கூலி படம் மெகா ஹிட்டாக வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருக்கிறார். கண்டிப்பாக இது மெகா ஹிட்டாகி 1000 கோடி ரூபாயை வசூலித்த முதல் தமிழ் படம் என்ற பெயரை பெறும் என சூப்பர் ஸ்டார் மற்றும் லோகேஷ் கனகராஜின் ரசிகர்கள் கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். லோகேஷை பொறுத்தவரை 1000 கோடி ரூபாய் வசூல் குறித்தும் தான் கொடுக்கும் பேட்டிகளில் பெரிதாக பேசுவதில்லை. அதே சமயம் டிக்கெட்டுக்கு கொடுக்கும் பணத்துக்கு படம் ஒத்தாக அமையும் என கூறி வருகிறார். மேலும் படம் ரிலீஸ் ஆன பிறகு தாய்லாந்துக்கு சென்று விடுவேன், இந்த நம்பர் விவகாரத்தில் இருந்து தப்பிக்க வேண்டும் என அவர் கூறியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. படமானது ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகியிருக்கிறது. இதுவரை படத்திலிருந்து 3 பாடல்கள் வெளியாகியிருக்கின்றன. அவற்றில் முதலில் வெளியான 2 பாடல்கள் சுமார் வரவேற்பையும் மூன்றாவது வெளியான பாடல் சூப்பர் வரவேற்பையும் பெற்றிருக்கின்றன. இந்நிலையில் கூலி படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா குறித்த அறிவிப்பு வெளியாகி ரசிகர்களிடையே குஷியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதன்படி இப்படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா ஆகஸ்ட் 2ஆம் தேதி சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் நடக்க இருக்கிறது. இது குறித்த அறிவிப்பை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. ஏற்கனவே இயக்குனர் கொடுத்த ஒரு பேட்டியில் ரஜினியிடம் நான் கமல் ரசிகன் என்று சொன்னேன், அதற்கு அவரோ உங்களை நான் ஆடியோ வெளியீட்டு விழாவில் பார்த்துக் கொள்கிறேன் என கூறியதாக கூறியிருந்தார். எனவே இந்த ஆடியோ வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்த் எப்படி பேச போகிறார், என்ன பேச போகிறார் என்பதை பார்க்க ரசிகர்கள் ஆவலோடு இருக்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.